மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். மத்தேயு மூணு ஒன்பது. ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களை உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளுக்குள்ளே இருந்து ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மத்தேயு பத்து இருபத்தி எட்டு. ஆத்துமாவை கொல்ல வல்லவராயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே நீங்கள் பயப்படுங்கள். மத்தேயு பதிமூணு இருபத்தி. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன் எவனோ அவன் வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் கொடுக்கிறான். மத்தேயு பதினஞ்சு பதினொன்று. வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறு. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது. ஆஹ் அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியில் பூமியில் ஒருமன ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டு. தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். மத்தேயு இருபத்தி இருபத்தி ஏழு பதினொன்னு. இயேசு சேதா தேசாதிபதிக்கு முன்பாக நின்றார். தேசாதிபதி அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டார். அதற்கு இயேசு, நீ சொல்லுகிறபடிதான் என்றார். மார்க் ரெண்டு பதினேழு. இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியனே வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவருக்கு வைத்தி வேண்டியதில்லை. நீதிமான் நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதுக்கு அழைக்க வந்தேன் என்றார். மார்க் நாலு இருபது. வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று ஒன்று முப்பதாகவும் ஒன்று அறுபதாகவும் ஒன்று நூறாகவும் பலன் கொடுக்கிறார்கள். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். மார்க் ஆறு முப்பத்தி நாலு. இயேசு கரையில் கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களுக்கு அநேக காரியங்களை உபதேசிக்க தொடங்கினார். சங்கீதம் மூணு நாலு. நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்தில் இருந்து எனக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் ஆறு ஒன்பது. கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார். சங்கீதம் பதினொன்னு நாலு. கர்த்தர் கர்த்தர் அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனத்தை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. சங்கீதம் பதினாலு ஒன்று. தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்கிறார்கள், நன்மை செய்பவன் ஒருவனும் இல்லை. சங்கீதம் பதினாறு பதினொன்னு.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. சங்கீதம் பத்தொன்பது ஏழு. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. ஆஹ் கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு அஞ்சு. நான் என் ஆத்துமாவை மரணத்திற்கு நான் என் நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். சங்கீதம் முப்பத்தி மூணு பன்னெண்டு. கர்த்தர் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஜாதியும் அவர் தங்க அவர் தமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு. கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று நான் அறியும்படி நாட்களின் அளவு இவ்வளவு என்றும் எனக்கு தெரிவியும். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பதினொன்னு. என் ஆத்துமாவே, ஏன் எனக்குள் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் முகத்திற்கு ரட்சிப்பும் ரட்சிப்புமாய் இருக்கிற என் தேவனாகிய கர்த்தரை நான் இன்னும் துதிப்பேன். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினொன்னு. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உள்ள இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவனுமாய் இருக்கிறார். மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். சங்கீதம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்னு பதினேழு. தேவனுக்கேற்ற பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்ட நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் இருதயத்தை நீர் புறக்கணியீர். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு பதினாறு. நானும் உம்முடைய நானும் உம்முடைய வல்லமையை பாடுவேன், மன மகிழ்ச்சியோடே உம் உம்மை புகழுவேன். ஆஹ் நெருக்க நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். நீதிமொழிகள் நீதிமொழிகள் மூணு பதினொன்னு. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்ப அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. நீதிமொழிகள் ஒம் ஆறு முப்பத்தி மூணு. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ பலி. நீதிமொழிகள் ஒன்பது பன்னெண்டு. நீ ஞானி ஆனால் உனக்கென்று ஞானி ஆவாய், நீ பரியாசக்காரரானால் அதற்கேற்ற பயனை அனுபவிப்பாய். நீதிமொழிகள் நீதிமொழிகள் பத்து ஒன்பது. உத்தமனாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான், கோணலான வழிகள் நடக்கிறவன் எவனோ அவன் அவன் கண்டுபிடிக்கப்படுவான். நீதிமொழிகள் பதினொன்னு முப்பது. நீதிமானுடைய நீதிமானுடைய பலன் ஜீவ ஜீவ விருட்சம், ஆத்துமாவை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஆத்துமாவை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன். நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தி எட்டு. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. ஆதியாகமம் பதினேழு ஒன்னு பதினேழு ஒன்னு. ஆபிரகாமுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது ஆபிரகாம் கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்றார். யாத்திராகமம் மூணு பதினஞ்சு. மேலும் மேலும் தேவன் தேவன் மோசேயை நோக்கி தேவன் மோசேயை நோக்கி ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பி வைத்தார் என்று நீ போய் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்வாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பெயர் பிரஸ்தாரம். யாத்திராகமம் முப்பத்தி மூணு ப முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பதினாறு. எனக்கும் உம்முடைய ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களில் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்திட்டது என்று எப்ப நாங்கள் எப்படி அறிவோம்? நீர் எங்களோடு வருவதினால் அல்லவோ? பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனமும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான். நன்றி.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.